அது நேரா பார்க்க அம்மன் மாதிரி இருப்பாங்க.
ஆமா, அந்த பொட்டெல்லாம் வச்சிருப்பாங்க,
அந்த டைப்ல இருப்பாங்க. பொட்டல வச்சு அந்த மாதிரி இருப்பாங்க. இங்க பார்க்க டோட்டல் கிளாமர். அது அது
கிளாமரா பாக்குறவங்க எல்லாம் இப்படி இருக்க, நியர் ரியல் லைஃப்ல இப்படி இருக்க மாட்டாங்கல்ல.
ஸ்பேனே ரொம்ப குட்டி ஸ்பேன் ஆயிடுச்சு. I think ஒரு நாலு அஞ்சு வருஷம் தான் நீங்க நடிச்சிருப்பீங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஏன் அப்படி ஒரு விஷயம்?
இல்ல அதுக்கப்புறம் அப்படியே காதல் அப்படி இப்படி. சாங்க்கு கமல் சார் வந்திருந்தாரு பாக்குறதுக்கு.
உங்க டான்ஸ் பத்தி கமல் சார் என்ன சொன்னாரு?
எனக்கும் சமைச்சு வச்சுட்டு போவாங்க, என்ன வேணும்னு கேட்பாங்க மெனு.
ம்.
அந்த இறக்குறதுக்கு முன்ன அந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற வரைக்கும் அவனுக்கு தோசையெல்லாம் போட்டு வச்சுட்டு கூட போவாங்க.
நட்சத்திர பங்களா அஜித் சார் ஆ அந்த இதுல இது போடுவேன், அந்த முஸ்லிம் ட்ரெஸ்ல
அஜித் சாரோட, விஜய் சார், ஆஜாரிய முஸ்தபா, கவாலி கவாலி கவாலின்னு சொல்லுவாங்க அது. அதுக்கு நான் பயந்தேன்.
கொடுக்குற எக்ஸ்பிரஷன் வேற ஸ்டைல்.
ஆஹ் நமக்கு அந்த ஐயோ என்னடா அவங்க எப்படி ஆடுவாங்க, டான்ஸ் நான் நல்லா ஆடுவேன், அம்மா அளவுக்கு நமக்கு அந்த ரியாக்ஷன்ஸ் அந்த இதெல்லாம்.
காமெடிஸ் நிறைய படத்துல பண்ணியிருக்கீங்க.
உள்ளத்தை அள்ளித்தா, பரம்பரை, உள்ளத்தை அள்ளித்தா, புது நிலவு, அப்புறம் கோபாலா கோபாலா, ஆஹ் பன்னிரஞ்சன் சார், அது காமெடிக்கு நடுவுல பண்ணேன்.
உள்ளத்தை அள்ளித்தா. ம் ம் Tamil Movie World Media நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போற ஒரு செலிபிரிட்டி எல்லார் மனசை மட்டும் இல்லை கண்ணையும் ரொம்ப கவர்ந்தவங்க. அழகான சிரிப்பு, குழந்தை மாதிரி முகம், ஆனா பண்ணது எல்லாமே பயங்கரமான டான்சிங், பயங்கரமா கிளாமர் ஆர்டிஸ்ட்னு ஒரு பேரும் இருக்கு. அற்புதமான நடிகை மட்டும் இல்லை, ஹெரிடிட்ரி ஆர்டிஸ்ட். இவங்க அம்மாவும் ரொம்ப டேலண்டடான டான்சர் அந்த காலத்துல, ப்ளஸ் அ வாண்டட் ஆக்ட்ரஸ். என்ன யாருன்னு பார்க்கணும்னு ஆசையா இருக்கா? Let's meet Jyothi Meena. வணக்கம்.
வணக்கம்.
நம்ம பீரியட்ல வந்த ஆர்டிஸ்ட் கிட்ட எல்லாம் உங்களை பத்தி கேட்பேன், இந்த Jyothi Meena எப்படி கேரக்டர் அப்படி இப்படின்ட்டு. டான்சர் போய் துடியா ஆடுவீங்க. ஐயோ அது பாவம் வாயில்லாத பூச்சி வந்து அப்படியே உட்காந்து.
இல்ல இல்ல வாயில்லாத பூச்சா தான் இருந்தேன். இப்ப நல்லா வாயாடுறேன். அப்ப நிறைய பேச மாட்டேன் நானு, ரொம்ப பேச மாட்டேன், கம்மியா.
ஆனா இப்ப பேச மாட்டீங்க. மம்மி மம்மி தான் உங்களுக்காக பேசுவாங்க, எல்லாமே சொல்லுவாங்க.
மம்மி எல்லாத்துக்கும் மம்மி பேசுவாங்க, மம்மி கூட வந்து இருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு பேச முடியாது யாரு கூடயும், யாரு கூடயும் அந்த அளவுக்கு ஆஹா பேசவும் முடியாது.
பேச முடியாது.
நானும் அப்ப கொஞ்சம் மூடி டைப்பா தான் இருந்தேன்.
மூடி டைப்பா பார்த்தா தெரியலையே மூடி.
ஆமா, இப்ப அப்படி இருக்கு, பின்னாடி முன்னாடி அப்படி இருந்தேன்.
ஓகே, அப்படியா? ஓகே.
ஆமா ஆமா.
ஸோ எஜுகேஷன் எந்த எந்த ஏஜ்ல கம்ப்ளீட் பண்ணீங்க?
நான் வந்து ஒரு டென்த் வரைக்கும் தான் படிச்சேன். அதுக்கப்புறம் இங்கேருந்து வித்யோதய வித்யோதயா வந்துட்டேன்.
Vidyodaya plus one plus two Vidyodaya போயிட்டீங்க,
ஆமா, இல்லை ப்ளஸ் ஒன்லாம் படிக்கல, அதுக்கப்புறம் டான்ஸ்ல வந்துட்டேன்.
நேரம் வந்துட்டீங்க டான்ஸ்.
ஆமா, நேரா வந்துட்டேன் டான்ஸ்.
அப்படியா? பட் உங்களுக்கு இருந்த அந்த குழந்தைத்தனமான அந்த ஹோம்லி ஃபேஸ்னா நீ வந்து ஹீரோயினா தானே வந்திருக்கணும்.
கண்டி கரெக்டு தான், கரெக்டு தான்.
ஆ அந்த ஹோம்லினஸ், அந்த குறும்புத்தனம், அந்த கியூட்னஸ்.
ஆனால் டான்ஸ் மேலேயும் ஒரு அதெல்லாம் இருந்தது எனக்கு. டான்ஸ் மேலே கொஞ்சம் நிறைய இது இருந்தது. ஏன்னா அம்மா வந்து ஷூட்டிங் போகும்போது அந்த ட்ரெஸ் எல்லாம் அந்த மாதிரி ட்ரெஸ் தானே போட்டு போவாங்க, டான்ஸ் சம்மந்தமான ட்ரெஸ்ஸு.
ஆமா,
அது பார்த்து பார்த்து வளர்ந்ததுனால டான்ஸ் மேலே ஒரு இது ரொம்ப பேஷன் அதிகம்.
ஓகே. ம் அந்த காலத்து ஒரு கனவு கண்ணி உங்க மம்மி ஜோதி லட்சுமி அவர்கள்னா எல்லாருக்குமே அப்படி ஒரு பேஷன்.
ஸோ அதனால டான்ஸ் மேல இருந்தது. ஆமா. கண்டிப்பா.
ரொம்ப அழகா பிடிக்காதவங்க யாருல?
அவங்கள பிடிக்காதவங்க யாருமே இல்ல. அவங்களுக்காகவே படம் போய் பார்ப்பாங்க.
ஆமா
அந்த அந்த பாட்டு வரைக்கும் பார்த்துட்டு கூட நிறைய பேர் எந்திரிச்சிட்டு வந்திருக்க காலம் இருக்கு.
ஆமா, அது அதுக்கும் நேராக்கும் உங்க அம்மாவை நான் பார்த்திருக்கேன். அவ்வளவு ஹோம்லியா அந்த பட்டு புடவை கட்டிக்கிட்டு அந்த ஜுவல்ஸ் பார்த்து ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி உங்க மம்மியை பார்த்திருக்கேன் சில ஃபங்க்ஷன்ஸ்,
எங்க பார்த்துருக்கீங்க? ஓகே, ஓகே, ஓகே. நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வருவாங்க.
இந்த அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ் நிறைய பண்ணுவாங்க இல்லையா, அந்த ரா ராஜா அண்ணாமலை மன்றம், பட்டு புடவை கட்டி நகையெல்லாம் போட்டு அப்படி அழகா, அது நேரா பார்க்க அம்மன் மாதிரி இருப்பாங்க, அந்த டைப்ல இருப்பாங்க, பொட்டல வச்சு அந்த மாதிரி இருப்பாங்க.
கண்டிப்பா வருவாங்க, வருவாங்க. அப்ப பட்டு சேலை தான் கட்டிட்டு வருவாங்க. Yes, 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 yes. Correct, correct. ஆமா. அந்த பொட்டெல்லாம் வச்சிருப்பாங்க.
இங்க பார்க்க டோட்டல் கிளாமர். அது அது
கிளாமரா பாக்குறவங்க எல்லாம் இப்படி இருக்க நியர் ரியல் லைஃப்ல இப்படி இருக்க மாட்டாங்கல்ல.
எது?
அது வெறும் படம் தானே.
ஆமா, இல்ல இல்ல இப்போ வந்து நிறைய பேர் நான் பார்த்தது பாருங்க பாருங்க நதியா அவங்க எல்லாம் வந்த ஜென்ரேஷன் நம்மளுக்கு சீனியர்ஸ்ல இருந்து அப்படித்தானே இருக்காங்க.
கிளாமர்ன்ற படத்துக்காக பண்றது. ஆமா. சீனியர்ஸ். கண்டிப்பா.
நேரா இருக்க மாதிரி தான் சினிமால, சினிமால இருக்க மாதிரி தான் நேரா. மேபி போட்டோஜெனிக்கா டிஃப்ரென்ஸ், பட் ட்ரெஸ்ஸிங் எல்லாருக்குமே மாறிடுச்சு.
அது சில மேபி கண்டிப்பா இருக்கும். கண்டிப்பா.
இப்ப நம்மளாமா பட்டு புடவை கட்டி சுத்திட்டு இருக்கோம்,
நீங்க சொல்றது. பட்டு புடவை கட்ட தெரியாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
தெரிய புடவையே கட்ட தெரியாது.
புடவை கட்டே தெரியாது. நீங்க காலையில கேட்கும் போது நான் என்ன சொன்னேன்? புடவையில வந்துடாதப்பான்னு.
ஆஹ் எனக்கே கட்ட தெரியாது.
பா புடவை கட்ட தெரியாதுப்பான்னு. எனக்கு கட்ட தெரியாது. எங்க அம்மா தான் கட்டி விடுவாங்க. அதுக்கப்புறம் நான் புடவை கட்டுறதையும் அவ்வளவா விட்டுட்டேன்.
ஆஹ்
ஏதாவது ஒரு பியூட்டிஷியனை வச்சுதான் கட்டுறது.
நான் வந்து லொகேஷனுக்கு போனா ஃபர்ஸ்ட் ஏதோ லேடி ஹேர் ட்ரெஸ்ஸரா, லேடி டச் பர்சன்டா ஏதோ ஒன்று. சில நேரத்துல எனக்கு வந்து லேடிஸ் வருவாங்க கூட பிரச்சனை இல்லை சார். பாய்ஸ் வந்தா நான் மாட்டிக்குவேன். அவங்க வேலையை லேடி அசிஸ்டன்ட் தேவை எப்பவுமே.
எப்ப சொல்றீங்க? முன்னாடி?
எனக்கு இப்போ வரைக்கும் புடவை கட்ட வராது.
ஓகே. அது எனக்கும் தான் வராது. அதனாலதான் நான் உங்ககிட்ட கிளீனா சொன்னேன்.
அசிஸ்ட் யாராவது வேணும்.
நமக்கு அது செட் ஆகாதுமா, நான் இதுலயே வரேன்.
ஆமா, it's like சரி, டான்ஸ்ன்றதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா நீங்க சாதிக்கணும்னு நினைச்ச அளவுக்கு சாதிச்சீங்களா?
இல்ல சாதிக்கல.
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 பட் எனக்கு உங்க ஸ்பேனே ரொம்ப குட்டி ஸ்பேன் ஆயிடுச்சு. I think ஒரு நாலு அஞ்சு வருஷம் தான் நீங்க நடிச்சிருப்பீங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
ஏன் அப்படி ஒரு விஷயம்?
இல்ல அதுக்கப்புறம் அப்படியே காதல் அப்படி இப்படின்னு ஆயி காதல், ஆமா, காதல் வசப்பட்டுட்டேன்.
ஓ, காதல் வசப்பட்டுட்டீங்க. ஆ, யாரு? அண்ணனும் நோக்கினார், நீ நோக்கின, யார் ஃபர்ஸ்ட் நோக்கினது?
ஆமா, நோக்கினார். நான் தான்.
விடுவோமா நம்ம எல்லாம் சொல்ல?
நம்மளாம் விடுவோமா?
இந்த கை கைஸ்லாம் இந்த காலத்துல அவ்வளவு சரியில்லைப்பா, நம்ம தான் பார்க்க வேண்டியதா இருக்குல்ல.
ம். அந்த காலத்துல சரியில்லை, இந்த காலத்துல அவ்வளவு சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
அந்த காலத்துலயும் தான் அப்படி இருந்தாங்க. அந்த காலம் ஜென்ரேஷன் மாறிடுச்சு.
கண்டிப்பா.
நம்ம டேடிங்லாம் வேற, அந்த ஜென்ரேஷன் சேஞ்ச் நம்ம.
ஆமா, ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ என்ன எப்படி ஃபர்ஸ்ட் எப்படி அப்ரோச், எங்க பார்த்தீங்க ஃபர்ஸ்ட்?
ஒரு அவங்களோட அ அண்ணன் கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்க வந்தாங்க.
ம் ஓகே.
அப்பதான் பார்த்தேன். ஆமா.
கண்டவுடன் காதலா?
அவருக்கு இருந்திருக்கு. எனக்கு கொஞ்சம் இருந்தது.
கொஞ்சம் இருந்தது, ஒரு நாக்கிங் ஃபீலிங் இருந்திருக்கு, இருந்தது.
கொஞ்சம் இருந்தது. இருக்குது, இருந்தது. ம்.
ரைட், ஓகே. அப்போ எப்போ ப்ரப்போஸ் பண்ணீங்க ஃபர்ஸ்ட்?
அது அப்படி அப்படியே அப்படி அப்படியே போக போக அப்படியே ஆயிடுச்சு.
Due course of time.
ஆமா, ஆமா. அது எப்போலாம் எனக்கு தெரியல. அது அப்படி அப்படியே போக போக இதாயிடுச்சு. கனெக்ட் ஆயிடுச்சு.
இப்போ கல் இப்போ கல்யாணம் ஆகி எத்தனை வருஷத்துல குழந்தை உங்களுக்கு?
த்ரீ இயர்ஸ்ல.
ஓகே, பரவாயில்ல, கிவன் சம் கேப். ஆனா ரொம்ப யங் மதரா இருந்திருப்பீங்க அப்போ.
ம். ஆமா, யங் மதர்.
பட் போர் அடிக்கலையா இவ்வளோ சீக்கிரம் சின்ன வயசுலயே இன்னும் சாதிக்கணும் சினிமால, அதுக்குள்ள ஹவுஸ் ஒய்ஃப் குழந்தை அப்படின்னு போர் அடிக்கல?
இல்ல இல்ல, போரெல்லாம் அடிக்கல, சாதிச்சிருக்கலாம். எங்க அம்மா வந்து நான் இன்னும் நடிக்கணும், இன்னும் நிறைய கேரக்டர்ஸ் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டாங்க.
ஆசைப்பட்டாங்க.
சரி, அவங்களோட ஆசையை தான் நான் நிறைவேற்றலைன்னு நினைக்கிறேன்.
ம்
எனக்கு ஒன்றும் போர் அடிக்கல, எனக்கு fine, I am fine now.
But எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபுல் ரவுண்ட் வந்துட்டீங்களா? தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா, ஹிந்தி வரைக்கும் போயிருக்கேன்.
ஹிந்தியும் பண்ணேன். ஆ ஹிந்தியும் பண்ணேன்.
ஹிந்தியில ஒரு படம் உடான்னு நினைக்கிறேன்.
உதான். ஆ உதான்.
உடான் அந்த சாங் கூட ரொம்ப ஹிட் ஆச்சு அந்த டைம்ல.
ஆமா, அந்த சாங்க்கு கமல் சார் வந்திருந்தாரு பாக்குறதுக்கு. அவர் ரகுராம் மாஸ்டர் தான் அதோட இது கொரியோகிராஃபர்.
ம் ம்
ஸோ அங்க அவரை மீட் பண்ணேன் நான்.
உங்க டான்ஸ் பத்தி கமல் சார் என்ன சொன்னாரு?
இல்ல, அதெல்லாம் அவர் எதுவும் சொல்லல.
ஒன்னும் சொல்லல.
எனக்கே பயம் அவர்கிட்ட போய் பேசுறதுக்கு.
ஓகே.
ஏன்னா சீனியர் ஆர்டிஸ்ட் இல்லையா அவரு.
ஆமா.
சரி, அம்மா அப்போ அம்மா இல்லைன்னு நினைக்கிறேன் செட்டில்.
அப்படியா?
சப்போஸ் அம்மா இருந்திருந்தாங்கன்னா நான் கண்டிப்பா போய் பேசியிருப்பேன். ஏன்னா அவங்கெல்லாம் ஒன்னா அந்த காலத்துல ஒர்க் பண்ணவங்க, ஒர்க் பண்ணவங்க.
ஆமா, உங்க மம்மி அவங்களாம் ஒண்ணா பண்ணிருக்காங்க நிறைய சாங்ஸ்.
ஆமா ஆமா, சாங்ஸ் நிறைய பண்ணியிருப்பாங்க.
மம்மி எப்படி இறந்து போனாங்க?
அவங்களுக்கு பிளட் கேன்சர்மா,
அப்படியா? ஸோ
திடீர்னு எஃபெக்ட் ஆயிடுச்சு அவங்களுக்கு. டுவெண்ட்டி டேஸ்ல பிளட் கேன்சர் இருக்கிறதே அவங்களுக்கு தெரியாது.
ம்
ஒரு ஃபீவர் வந்தது, அதுக்கப்புறம் தொடர்ந்து அந்த ஃபீவர் ஒரு அஞ்சு நாள் இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் ஹஸ்பண்ட் டாக்டர் தான், ஸோ அவர் ட்ரீட் பண்ணாரு.
ம்
பட் அது குறையல. ஸோ நாங்கள் சரி அப்போலோவில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் எடுக்கும் போது தான் அது டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட் டே வந்து அவங்களுக்கு பிளட் கேன்சர்னு ஃபோன் வந்தது.
ம்
ஸோ அதுலேருந்து ஒரு கவுண்ட் டுவெண்ட்டி டேஸ் அவங்க இறந்துட்டாங்க.
ஓகே. அம்மா பத்தி சொல்லுங்க சில விஷயங்கள் எல்லாம் கேட்கணும்னு ஆசைப்படுவாங்க. மம்மி எப்படி ஒரு நடிகையா எங்களுக்கு தெரியும், ஒரு டான்ஸரா தெரியும், ஒரு அம்மாவா எப்படி அவங்க?
அம்மாவானா எப்படி சொல்றதுன்னா, எல்லாமே வீட்டில் எங்களுக்கெல்லாம் பண்ணி வச்சுட்டு தான் அவங்க போவாங்களே.
ம்
ஒரு சமையலா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் போவாங்க. ஏன்னா எனக்கு அந்த டைம்ல பொறுப்புன்றது கிடையாது, எனக்கு சமையல் பண்ண தெரியாது.
ம் ஓகே.
ஸோ நான் ஜாலியா இருப்பேன், எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு வச்சுக்கோங்க.
ம் okay.
அப்படியே இந்த சைல்டிஷ் அப்படி இருப்பேன்.
Childish.
அம்மா எனக்கு எல்லாமே பண்ணி வச்சுட்டு போவாங்க. எல்லாமே எனக்கு எதுவுமே அம்மா தான் என் உலகம். சிம்பிளா சொல்லணும்னா அம்மா தான் என் உலகம்.
Okay. Brother sisters?
No siblings இல்லை, சிங்கிள்.
No, single. அப்போ மம்மி போனது ரொம்ப உங்களுக்கு கஷ்டமா இருந்திருக்கும்.
ஆமாம்மா, ரொம்ப கஷ்டம் இருந்துச்சு. அது ஒரு த்ரீ இயர்ஸ் ரொம்ப அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு கஷ்டமா இருந்தது.
ஆமா, நிச்சயம். அது பெரிய இழப்பு இல்லையா?
த்ரீ இயர்ஸ் ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ரொம்ப ரொம்ப பெரிய இழப்பா இருந்திருக்கும் அது.
ஆமா, ரொம்ப பெரிய இழப்பு. அது ஒரு மாதிரி அவங்க இல்லாம எப்படி ஷோல்டர் போன் மாதிரி, so back sorry back bone மாதிரி.
ஆமா, back bone பேக் போன். ஆ
ஸோ அதனால எனக்கு அவங்க இல்லாம எனக்கு எதுவுமே பண்ண தெரியாது. வேற ஒரு சமைக்க தெரியாது, வீட்டு கணக்கு தெரியாது, மளிகை சாமான் எவ்வளோ வாங்கணும்னு தெரியாது, எதுவுமே தெரியாது எனக்கு.
ம் ம் இல்ல, நம்ம செட் ஆர்டிஸ்ட் ரொம்ப we are mummy daddy அதுக்கு எல்லாமே ரொம்ப பவுண்ட் பண்ண செட் நம்ம.
ஆமா ஆம், அதுவும் பயப்படுறது வேற. அம்மாக்கு நான் பயப்படுவோம் கூட.
பயப்படுறது வேற.
இப்ப இருக்கிற மாதிரி எல்லாம் இல்லை, அப்பெல்லாம் ரொம்ப பயம், அப்படியே நடுங்கும்.
ஆஹ் இப்ப குழந்தைங்களுக்கு நம்ம பயப்படணும்.
அது என்னமோ கரெக்ட் தான்.
கரெக்டா இல்ல?
ம்.
உங்க பையன் டாக்டர்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா, அவர் வந்து ஜிஹெச் எம்எம்சியில் டெர்மட்டாலஜி பண்றாரு.
எங்க பிராக்டிஸ் பண்றாரு? அப்படியா? Oh, very good, very good. பரவாயில்ல, ஹஸ்பண்டும் டாக்டர். இப்ப கலை குடும்பம் போய் ஃபுல்லா மருத்துவ குடும்பத்துக்குள்ள இறங்கிட்டீங்க.
மருத்துவ குடும்பம்.
பரவாயில்ல.
கலை பிளஸ் மருத்துவம்.
அதனால தான் ஹேண்ட் ஹெல்த்தியா இருக்கீங்க நீங்க.
நீங்க வேறங்க, நானே வெயிட்ட போட்டிருக்கேன்.
<laughs> இல்ல உண்மையிலேயே உங்க முகம் மாறல.
ஆ முகம் மாறல, ஆனா வந்து அந்த அப்படியே மெயின்டைன் பண்ண முடியலல்ல.
சரி, ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் ஆகி குழந்தைக்கு தாயின்னும் போது உங்களுக்கு கான்சென்ட்ரேஷன் அதுல இருக்கும். நீங்க நடி நடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க கான்சன்ட்ரேஷன் வேற மாதிரி இருந்திருக்கும்.
கண்டிப்பா நான் மீடியாக்கு அந்த அந்த அளவுக்கு வரல இல்லையா?
வேற
அப்படி வரணும்னா அதுக்கு நான் அப்படியே வேற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணணும்.
நீங்க சொன்ன மாதிரி உங்க அம்மா வந்து சர்வன்ட்ஸ் கிட்ட கூட விட்டுருக்கலாம். பட் இருந்தாலும் அவங்களே சமைச்சு அவங்களே பார்த்து கீத்து ஒரு
ஆமா, அவங்களே சமை அவங்க பேரனுக்கும் சமைச்சு வச்சுட்டு போவாங்க. என்ன வேணும்னு கேட்பாங்க மெனு.
ம்
அந்த இறக்குறதுக்கு முன்ன அந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற வரைக்கும் அவனுக்கு தோசையெல்லாம் போட்டு வச்சுட்டு கூட போவாங்க. ஏன்னா எனக்கு தெரியாதுமா, எனக்கு பண்ண தெரியாது ஆக்சுவலா.
ஹவுஸ் ஸ்வீட். ஆ எனக்கு இன்ன வரைக்கும் தோசை போட வரல.
இப்போ பிரமாதமா தெரியும்.
ஓகே,
இப்போ நான் எல்லாமே பண்ணுவேன். அப்போ எனக்கு தெரியாது, சுத்தமா தெரியாது எனக்கு எதுவுமே.
தெரியாது தெரியாது. எனக்கு டிஃப் இல்ல எனக்கு டிஃபன் ஐட்டம்ஸே வராது.
தோசையே போட தெரியாது.
நிறைய நம்ம நிறைய பேர் கை வராது.
Okay okay
mutton chicken கிக்கன்லாம் சமைப்பேன், all that. But அந்த தோசை இட்லின்றது ஒரு தனி.
okay okay okay. ஆனா எங்க அம்மா விருப்பப்பட்டாங்க, நான் இதெல்லாம் கத்துக்கணுமே, இவளுக்கு எதுவும் பொறுப்பு இல்லையே, எதுவுமே பண்ண மாட்டாளே அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா இப்ப இருந்தா சந்தோஷப்படுவாங்க. பாவம் இப்ப இல்ல அவங்க.
இல்ல நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஆடின டான்ஸ் தமிழ்ல எந்த படம்?
தமிழ்ல ரகசிய போலீஸ்,
ரகசிய போலீஸ், சரத்குமார் சார் படம்.
சரத்குமார் சார் படம்.
ஓகே, யா ஓகே.
தருண் மாஸ்டர் மாஸ்டர் அதுல தருண் மாஸ்டர் அவர் வந்து ஆக்சுவலா என்ன வந்து ஒரு தெலுங்கு படம் ஷூட்டிங் போயிருந்தேன் அம்மா கூட.
என்ன பாட்டு அது? ஓகே.
மோகன் மோ அவர் பேர் மோகன் பாபு சார் படம்னு நினைக்கிறேன்.
ஆ
அப்போ அவர் என்னை பார்த்தாரு, பேச நடிக்கிறியான்னு சும்மா கேட்டாரு.
ம்
இல்லை நான் சிரிச்சுட்டு அப்படி விட்டுட்டேன். அது அதுக்கப்புறம் அவருக்கு எனக்கு அந்த ஐடியா வந்து ஃபோன் பண்ணியிருக்காரு அம்மாக்கு, இந்த மாதிரி ஒரு சோலோ சாங் இருக்கு, ரொம்ப பெரிய சாங் அது, சோலோவா ஆடணும், அது பெரிய ஒரு நூற்றம்பது பேர் பின்னாடி இருப்பாங்க, அவங்க முன்னாடி ஒரு சோலோ டான்ஸ் ஆடணும்.
ம் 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 ம்
அப்புறம் கேட்டாங்க. ஆனால் எனக்கு என்னமோ அதை கேட்டோடனே நான் ஓகே சொல்லிட்டேன்.
ஆ
ஓகே சொல்லி அடுத்த நாள் ஷூட்டிங் போயாச்சு. அடுத்த நாளே ஷூட்டிங்
எது இந்த தமிழ் படத்துக்கு?
ரகசிய போலீஸ்.
பட் அது உங்களுக்கு பயமா இல்லை? எடுத்த எடுப்புலயே இவ்வளோ டான்சஸ்க்கு நடுப்புற ஆட?
எனக்கு அது பயமா இல்லை, அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டது தான் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டே ஒரு மாதிரியா இருந்தது.
ஆ ஓகே
ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் ஷார்ட்டா இருந்தது.
ஓகே.
எல்லாமே ஆம்பளை ஆம்பளை பசங்க கூட, அந்த ஷைனஸ் இருந்துச்சு கொஞ்சம்.
அந்த ஷைனஸ். ஓகே, பயம் இல்லை.
மற்றபடி பயம்லாம் எனக்கு எதுவுமே இல்லை, பயம்லாம் எதுவுமே இல்லை.
ஏன்னா அத்தனை பேரும் கோஆர்டினேட் பண்ணி ஆடணும். நீங்க சென்டர், நீங்க ஒரு மிஸ்டேக் பண்ணா அத்தனை பேரும் திருப்பி ஆடணும்.
நீங்க அந்த சாங்கை வந்து இப்போ நீங்க நடுவுல கூட போடுங்க, போட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த சாங்கோட புது வெண்ணிலான்னு சொல்லிட்டு ரகசிய போலீஸ், புது வெண்ணிலா.
ம் அது எந்த சாங் அது? ஓ, புது வெண்ணிலா. ஓகே, that's nice.
அப்போ அதோட இது தெரியும். அப்போ ரொம்ப ரொம்ப சின்ன பொண்ணு ஃபேஸ் இருக்கும் அப்படியே ரொம்ப.
இப்போ மட்டும் என்னவா, இப்பவும் அதே தான் இருக்கு. அது ஒன்றும் மாற்றமே.
இப்ப சின்ன பொண்ணு இல்லைம்மா.
பட் இருந்தாலும் அந்த கியூட்னஸ் இருக்கு ஃபேஸ்ல.
Thank you so much.
But எனக்கு என்னன்னா அந்த விஜய் சாரோட நீங்க பண்ண பாட்டு, அப்புறம் அந்த நட்சத்திர பங்களா, அதெல்லாமே வந்து ஆ
கண்டிப்பா விச் அஜித் சாரோட, அது அஜித் சாரோட நட்சத்திர பங்களா, அஜித் சாரோட.
நட்சத்திர பங்களா அஜித் சார் ஆ அந்த இதுல இது போடுவேன், அந்த முஸ்லிம் ட்ரெஸ்ல.
விஜய் சார் ஆச்சாரிய முஸ்தபா கவாலி கவாலி கவாலின்னு சொல்லுவாங்க அது.
ஆமா,
அதுக்கு நான் பயந்தேன். ஆனா கவாலி டான்ஸ் தெரியாது எனக்கு. என்னை மாஸ்டர் வந்து அப்ரோச் பண்ணும்போது விஜய் சார் அப்படின்னாங்க, அவர் நல்லா ஆடுவாரு.
ஓகே ஓகே
அதுக்கு எனக்கு கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஐயோ என்னடா கவாலி சொல்றேன், கவாலி எனக்கு தெரியாது.
ஓகே.
நான் டான்ஸ் எல்லாமே ஆடுவேன், எனக்கு கவாலி கத்துக்கல, எனக்கு அதோட இது எப்படி ஆடுறதுன்னு தெரியாது.
ம்
ஃபர்ஸ்ட் பயந்தேன். அதுக்கப்புறம் வந்து பயப்பில்லை. அங்க போனோன்னு நல்லா ஆடிட்டேன்.
ஓகே, நல்லா ஆடிட்டீங்க.
நான் ஆமா, ரெண்டு பேரும் ஈக்குவலா தான் ஆடி இருப்போம்.
அதனால தான் பாருங்க, நீங்க அத்தனை படத்துல ஆடி இருந்தாலும் இந்த டான்ஸ் ரீச் ஆகுன்னு கஷ்டப்பட்டு அது பண்ணதுதான். உங்க கஷ்டத்தின் விளைவு தெரியுது அதுல.
கண்டிப்பா. கண்டிப்பா. அது வந்து கொஞ்சம் பயந்தேன். வேற எந்த பாட்டுக்கும் நான் பயந்தது கிடையாது. ஏன்னா அது ஏன் பயந்தேன்னா, அது எனக்கு ஐயோ அது மாதிரி ஆடணுமே, அது நமக்கு அந்த மாதிரி தெரியாது.
ம்.
அதுவும் விஜய் சார் வேற, அவர் நல்லா ஆடுவார் வேற.
ஓகே.
ஸோ நம்ம அவங்க கூட ஆடணுமே எப்படி.
நீங்க எப்படி அவரோட ஆடும்போது என்ன, how was his cooperation towards you?
யா யா ரொம்ப இதா இருந்தாரு.
ம்.
நான் வேற மூமெண்ட்ஸ் ஏதாவது விட்டா கூட அவர் இது பண்றது அந்த மாதிரி Very nice.
ஓ. நம்ம கோ ஸ்டார் கோஆபரேஷன் இல்லைன்னா ஒண்ணும் முடியாது.
ஆமா, கோஆப்ரேட் பண்ணாதான் நம்மளால அது பண்ண முடியும்.
ஆ, நட்சத்திர பங்களா நாலு பேர் ஒண்ணாடி இருப்பீங்க.
ஆமா, நானு, அம்மா, ஷக்கீலா, ஷக்கீலா மேம், அனுஜா மேம் நினைக்கிறேன்.
நீங்க, ஷக்கீலா, ம், அனுஜா.
ம்.
அது ஒரு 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 வெரைட்டி சாங், எல்லா கலர்ஸும் ஒண்ணா சேர்ந்த மாதிரி சொல்லுவாங்க.
கண்டிப்பா நல்லா இருக்கும். ஆனா அதுல அம்மா கூட ஆடாம பயமா இருந்தது.
ஆ ஓகே.
அது ஃபர்ஸ்ட் நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணா ஆடுறது, நானும் மம்மியும்.
ஒண்ணா ஆடின சாங். ஓ.
அதுக்கப்புறம் பண்ணியிருக்கோம். ஆனா அதுல ஃபர்ஸ்ட்.
ம். ம்.
ஸோ அம்மா வந்து ரியாக்ஷன்லயே அதுல தட்டிட்டு போயிடுவாங்க. ஆடணும்னு இல்லை, அப்படி பண்ணாங்கன்னாவே அது வேற மாதிரி இருக்கும்.
ஐயோ, அவங்க கொடுக்குற எக்ஸ்பிரஷன் வேற ஸ்டைல்.
ஆஹ் நமக்கு அந்த ஐயோ என்னடா அவங்க எப்படி ஆடுவாங்க, டான்ஸ் நான் நல்லா ஆடுவேன். அம்மா அளவுக்கு நமக்கு அந்த ரியாக்ஷன்ஸ் அந்த இதெல்லாம் வராது. ஏன்னா அவங்க சீனியர், அவங்க நிறைய படம் என்ன என் கூட ஆடும் போதே அவங்க எப்படியும் டூ ஹண்ட்ரட் படம் பண்ணியிருப்பாங்க.
அவங்க சீனியர். That's true.
நம்ம புதுசு இல்லையா, அப்போ கொஞ்சம் பயம் இருந்தது.
மட்டும் இல்ல, நம்ம அந்த சீனியர் ஆர்டிஸ்ட் இருக்க டெடிகேஷன் வேற.
டெடிகேஷன், கரெக்டான டைம்.
நீங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி ஆடின பாட்டு இது. உங்க பாடல்கள் உங்களுக்கு பிடிச்சது பர்சனல்.
ரகசிய போலீஸ் தான் first one.
அது ஃபர்ஸ்ட் ஒன், அது விட்டுருங்க. அது இல்லாம
விஷ்ணு.
உங்களுக்கு வந்து ஈஸி எக்ஸ்பிரஷன் கொடுத்து ஆடக்கூடியது எந்த லாங்குவேஜ்? தமிழா, தெலுங்கா, மலையாளம், கன்னடம், எது?
Tamil, Tamil and Telugu.
Tamil. Tamil and Telugu. இப்போ நீங்க ஆக்சுவலா பேசிக்கா தமிழா தெலுங்கா?
Tamil Tamil Tamil.
Tamil. So அதனால உங்களுக்கு தெலுங்கு எப்படி உங்களுக்கு எக்ஸ்போஷர் கிடைச்சிச்சு?
தெலுங்கு இந்த பா இந்த படம் பார்த்துட்டு இந்த மாதிரி சாங் கேட்டிருந்தாங்க.
ம்.
ஒரு ரொம்ப தெலுங்குல நிறைய பண்ணலம்மா, நான் ரெண்டு படம் தான் பண்ணேன்.
ஓகே.
ஏன்னா தமிழ்ல நிறைய பண்ணியிருந்தேன். அப்போ உள்ளத்தை அளித்தாவும் பரம்பரையும் ஒரே நாள் ஒரே ஷெடியூல்ல ஓடிட்டு இருந்தது ஷூட்டிங்.
ஆ ஆ ஆமா.
ஸோ அதனால அதில் நான் அந்த அளவுக்கு போக முடியல, எனக்கு டேட்ஸ் கிடையாது.
ஓகே.
ஸோ அப்போ காலையில் ஒரு ஷூட்டிங், ஈவினிங் ஒரு நைட் ஷூட்டிங் ஒன்று, அப்படி மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருந்தேன் ஒரே நாள்.
பட் ரொம்ப பட் ஸ்ட்ரெயின்ஃபுல்லாக முகத்துல எப்படி அது ஸ்ட்ரெயின் தெரியாம பண்ணீங்க? ரொம்ப கஷ்டம் அது.
அது ஆமாம் கஷ்டம். ஆனால் அந்த வயசுல எனக்கு ஒன்றுமே தெரியல, அந்த ஏஜ்ல அது ஒன்றுமே தெரியலன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஒண்ணுமே தெரியல.
தெரியல. இப்போ மேபி நம்ம பண்ண சொன்னா அது தெரியும்.
ஓகே.
ஏன்னா நம்ம ஏஜ், அந்த ஏஜ் வேற, இந்த ஏஜ் வேற இல்லையா?
ஆமா, ஏ ஆமா. பட் இருந்தாலும் அந்த சேஞ்ச் ஆஃப் கேரக்டர், டக்கு நீங்க ஒரு கேரக்டர் நடிச்சுன்னா டக்குனு போய் அடுத்த
ஆமா, டக்குன்னு நான் வந்து மாடர்ன்ல வரணும், அடுத்த நைட் ஜட பின்னி அந்த புடவையில வரணும்.
ஜட பின்னி வரணும். ஆ, ஸ்ட்ரெயிட்ஃபுல்லா தான் இருந்த டக்குன்னு டு
அது ஸ்ட்ரெயிட் ஃபுல் தான். எங்க நம்ம உட்காந்து பேஷன்ஸ் அந்த தலையை பண்ணிக்கணும். முன்னாடி கால் இப்பெல்லாம் வந்து அவுத்து விட்டுக்கிறாங்க, என்னென்னமோ இருக்கு.
ஆமா.
முன்னாடியெல்லாம் அந்த பின்னை வச்சு குத்து குத்து குத்துன்னு குத்தி விக்கு வச்சு ஒரு பாட்டுன்னா இவ்வளோ பெரிய கிரீடம் மாதிரி ஆயிடும் தலை.
ஆ, டிஃப்ரெண்ட் விக்கே இருந்துச்சு. ஆமா, கரெக்ட்.
கரெக்டு தானே? அந்த பெரிய அப்படி ஒரு தூக்கி ஒரு அது அது இல்லாம யாருமே இது பண்ண மாட்டாங்க.
ஆமா, இந்த இது மேல இப்படி வரணும்.
அது வரணும். அது ஃபுல்லா குத்தி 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 அதுதான் எனக்கு பிடிக்காது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் கார்ல கைட்டி போட்டுருவேன், அப்படி எடுத்து போட்டுருவேன்.
ந- நிறைய சொல்லுவாங்கல்ல, போனி டெயில் பிட்டு, அந்த பிட்டு, இந்த பிட்டு நிறைய இருக்கும்.
அந்த பிட்டே ரொம்ப வெயிட்டா இருக்கும், கழுத்து அப்படியே இழுக்கும் பின்னாடி.
வெயிட்டர் இழுக்கும்.
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமா ஆமா, எல்லாம் பட்டவங்க தான்.
அதே மாதிரி சாயம் பூசுற மாதிரி மேக்கப்பு.
பெயிண்டிங் அடிப்பாங்க அப்போ அந்த பிரஷ் வச்சு.
பெயிண்டிங் ஆ ப்ரஷ் வச்சு கரைச்சி ஒரு ஒரு கலர்ஸ் வச்சு அடிச்சு இங்கே இங்கே.
பட் உங்களுக்கு ஆக்சுவலா எந்த மேக்கப் போச்சு சொல்லுங்க?
இப்பெல்லாம்
அந்த காலத்து மேக்கப்பா இப்போ ஓப்பன் ஏன்?
இப்போதான் பிடிக்குது, ஈஸியா இருக்கு, நம்மளே போட்டு பூசிட்டு வந்துடலாம். அதுனா மேக்கப் மேட்டை மூஞ்சி காமிச்சு ஒன்றரை ஹவரா மேக்கப் போட்டுக்கிட்டு நமக்கு அது.
ஆ பட் அது கொஞ்சம் சில்லிங்கா இல்லை உங்களுக்கு? நம்ம நம்ம கிளைமேட்டுக்கு அந்த பேன் கேக் யூஸ் பண்ற அந்த காலங்கள் நல்லா இருந்துச்சுல, கொஞ்சம் சில்லிங் இருக்கும்.
ஆமா, அது கொஞ்சம் சில்லிங் தான் இருக்கும். பட் அது கொஞ்சம் பிங்கிஷா வரும், கரெக்டா?
இல்ல, depends on the shade.
Pinkish இல்லைன்னா எல்லோ கலர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போடுவாங்க, எல்லோ மிக்ஸ் பண்ணுவாங்க, மேபி எல்லோ மிக்ஸ் பண்ணுவாங்க.
L yellow mix பண்ணுவோம், ஒயிட் மிக்ஸும் இருக்கு.
பட் இப்போ ஈஸியாக அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா ரொம்ப நேரம் எனக்கு ரொம்ப நேரம் போடுறது பிடிக்கல, ஒரு இடத்துல உட்கார்றது, அதுக்கப்புறம் கையில எல்லாம் போடுறது அதெல்லாம் உண்டு இல்லை.
உங்களுக்கு பிடிக்கல. ஓகே, அதான் சொல்லு. இப்ப கையெல்லாம் யாருமே போடுறது இல்லைங்க, ஃபேஸ்ல மட்டும் போட்டுட்டு அப்படியே வந்துடுறாங்க.
இப்போ யாரும் போடுறது இல்லை. இப்போ முன்னாடிலாம் கை இங்கே பின்னாடி கின்னாடி எல்லாமே மேட்ச் பண்ணோம்.
ஆமா, எல்லாம் ஃபுல்லா மேட்ச் பண்ணும்.
அப்போ ஸ்டாக்கின்ஸ்னு ஒன்று இருக்கும், அது வேற ரொம்ப கொடுமை.
அது வேற ஒரு பிரச்சனை,
அது இதெல்லாம் இருக்குல்ல, சும்மா இல்லை நடிக்கணும்னா இல்லையா, அவ்வளவும் நம்ம தாங்கிக்கிட்டு.
அதெல்லாம் இருக்கு. இல்ல இப்ப வந்து எல்லாம் நேச்சுரலா போயிடுறாங்க, போடுறதே.
இப்போ எதுவுமே போடுறதில்ல, அப்படியே போயிடுறாங்க, அப்படியே லூஸாக விட்டுறாங்க. மேக்கப் போடுறாங்க, தோடு கூட நிறைய பேர் போடுறது கிடையாது இப்பெல்லாம், வெறும் கழுத்து மட்டும்.
ம்
முன்னாடியெல்லாம் நம்ம இவ்வளோ இவ்வளோ பெருசு போட்டு காதெல்லாம் நமக்கு தொங்கி போன மாதிரி ஆயிடும்.
ம்
நீங்க பிடிச்சி பின் போட்டுப்போம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரியல.
நல்லா இருக்கு. நமக்கு வந்து அப்போ பாத்தீங்கன்னாக்கா ஃபுல் பாடி மேக்கப். இப்போ ஃபுல்லாவே வந்து முந்தை விட கிளாமர் அதிகம் இருந்தாலும் வந்து their original skin they're showing.
ஆனா இப்போ பாடி மேக்கப் அவ்வளோ கிடையாது, ஒன்லி ஸ்கின் டேஷன். பட் டிஃப்ரெண்டா கலர் தெரியுது. ஆனா
பட் உங்களுக்கு அந்த கோசினஸ் இருந்துச்சுல, அந்த ஸ்டாக்கிங்லாம் போட்டனால எப்படி இருந்தாலும் டைரக்டா அவங்க பார்க்கல, we have something on us, அந்த ஒரு ஃபீலிங்,
ஆமா ஆமா அது இருந்தது. ஆனா அது கொஞ்சம் ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்கா இருக்கும்ல வெயில் காலத்துல எல்லாம்.
ஒரு அன் அன் ஒரு அன்கம்ஃபர்டபுளா இருக்கும்.
ஆஹ் அன்கம்ஃபர்டபுள், எல்லாமே அன்கம்ஃபர்டபுள் ட்ரெஸ் தான், எதுவுமே கம்ஃபர்டபுள் ட்ரெஸ் கிடையாது.
ம் ஓகே, கரெக்டு.
கரெக்ட் தான், நான் பண்ணது சொல்றேன்.
ஓகே, இப்போ எத்தனை சாங்ஸ் டோட்டலா தெலுங்குல பண்ணிருப்பீங்க?
தெலுங்குல நான் ரெண்டு தாம்மா பண்ணியிருக்கேன், தமிழ்ல நிறைய பண்ணியிருக்கேன், நிறைய பண்ணியிருக்கேன்.
தமிழ்ல நிறைய பண்றீங்க. ஓகே, நடுப்புற கொஞ்ச நாள் காமெடியில குடிச்சிருந்தீங்க நீங்க. காமெடிஸ் நிறைய படத்துல பண்ணிருக்கீங்க.
உள்ளத்தை அள்ளித்தா, பரம்பரை, உள்ளத்தை அள்ளித்தா, புது நிலவு, அப்புறம் கோபாலா கோபாலா, பாண்டியராஜன் சார், அது காமெடிக்கு நடுவில் பண்ணேன்.
உள்ளத்தை அள்ளித்தா. ம் ம் ஓகே
ஏன்னா இது கொஞ்சம் கேரக்டர்ஸ் பண்ணலாம், நம்ம சாங்கே பண்ணிட்டு இருக்கோமேன்னு சொல்லி கேரக்டர்ஸ் நிறைய வந்தது.
ஓகே,
சரி சாங்னா எனக்கு எப்படி தெரியுமா, ஒரு போகலாம் மூணு நாள்ல கம்ஃபர்டபுளாக முடிஞ்சிரும் முடிஞ்சிரும் ஃப்ரீயா இருக்கலாம்.
மூஞ்சிரும்.
இதுன்னா அப்படியே நிறைய கேரக்டர்ஸ்னா கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு ஒரு நாள் schedule போகணும், அடுத்த Schedule போகணும்.
நோ that shows. ஏன்னா அது ஏன்னா உங்களுக்குள்ள ஹெரிடிட்ரி, உங்களுக்கு அது ஈஸி.
கண்டிப்பா
உங்க ஃபேமிலிலேயே அந்த டான்ஸ் இருந்தனால அந்த ஒரு கலை உங்களுக்கு ஈஸி.
கண்டிப்பா கண்டிப்பா
பட் எத்தனையோ ஹீரோயின்ஸ் டான்ஸ் தெரியாம துடிச்சிருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ கலாக்கா புலியூர் சரோஜாக்கா வந்து மிரட்டி எடுத்துருவாங்களே.
ஆமா ஆமா.
நீங்க எந்தெந்த டான்ஸ் மாஸ்டர்ஸ் கிட்ட மாட்டிருக்கீங்க இது வரைக்கும்?
மாட்டினதெல்லாம் இல்லை. நான் வந்து நடிகர் சங்கத்துல கத்து கத்துக்கிட்டேன் ஜெயந்தி மாஸ்டர் கிட்ட.
ஒருவேளை அங்க என்ன பார்த்திருக்கீங்களோ?
அதுதான் நான் கேட்டேன் உங்களை, பாத்திருக்கேனா பாத்திருக்கேனா.
இருக்கலாம், டான்ஸ் கிளாஸ்ல பார்த்திருக்கலாம். ஏன்னா நானும் நடிகர் சங்கம் ஜெயந்தி அக்கா
அதனால தான் கேட்கிறேன், உங்களை பார்த்திருக்கேன், நான் பார்த்திருக்கேன்னு. எந்த பேட்ச்?
இருக்கலாம் இல்ல யாரு?
ஷகிலா பேட்சா இல்ல சங்கீதா பேட்சா?
நான் வந்து டிஸ்கோ சாந்தி அக்கா, அந்த டிஸ்கோ அருண் பாண்டியன், அருண் பாண்டியன் சார் இருப்பாரு.
ஆ ஆ ஆமா, டிஸ்கோ சாந்தி அக்கா முன்னாடி ஆடுவாங்க. அருண் பாண்டியன், ஆ அதுக்கப்புறம் விக்ரம் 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 விக்ரம், ஆமா ரஞ்சிதா.
அப்போ இவன் கெனி கூட இருப்பாரு, விக்ரம் விக்ரம் கெனி அண்ணா. அப்புறம் ரஞ்சிதா வந்தாங்க.
ஏ அப்ப நான் உங்களை பார்த்திருக்கேங்க.
அந்த அப்போ நம்ம அங்க பார்த்துருக்கோம். டான்ஸ் கிளாஸ் ஆடுறதுக்கும் சினிமா கேமரா முன்னாடி ஆடுறதுக்கான வித்தியாசங்கள் சொல்லுங்க.
ம். டான்ஸ் கிளாஸ்ல ஆடுறது வந்து நம்ம பாட்டு போட்டு மொத்தமா ஆடிடுவோம்.
ம்.
எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் நம்ம கொடுக்க போக மாட்டோம்.
எந்த ஒரு டான்ஸ்ல அதிகமான டேக் நீங்க எடுத்தது?
அருவாவேலு, நாசர் சார், நாசர் சார் படம் அது.
அருவவேலு. யா யார் யார் படம் அது?
அவர் தான் ஹீரோ.
ஆ,
கீழே ஃப்ளோர்ல அப்படியே சுத் ஒரு மண்ணு தரையில கீழே பெரல்ற மாதிரியே இருக்கும்.
திடீர்னு நீங்க குதிச்சிட்டீங்க ஃபேமிலி லைஃப்குள்ள. இப்போ உங்களுக்கு வந்து அப்பாடா சினிமா விட்டு வந்தோமேன்னு இருந்துச்சா, இல்லை இன்னும் கொஞ்சம் பண்ணிருக்கலாமே தோணுச்சு?
இல்ல, அப்படி எதுவும் தோணல. அந்த வயசுல தனியா ஹாரர் மூவி பார்த்திருக்கேன்.
ஹாரர் மூவி தான் இல்லை, பட் அந்த வயசுலயே உங்களுக்கு அந்த மைக்கேல் ஜாக்சன் அந்த டான்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அதை ஹாரர் தான் ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு.
இல்ல இல்ல, அது அதோட இதுதான் ரொம்ப பிடிக்கும்.
ஏன் ஷூட்டிங் போகும்போது பேய் எக்ஸ்பீரியன்ஸே இருந்தது இல்லையா?
இருந்திருக்கு. ஒரு பின்னாடி போற மாதிரி இருக்கும். அதை நமக்கு எப்படி சொல்ல உணர முடியும், அதை பார்க்க முடியாது.
ம் ம்
அப்புறம் நாங்க போய் இந்த ரிசப்ஷன்ல கேட்கும்போது, ஆமா இங்க ஒரு
இப்ப இருக்கிற ட்ரெண்டிங் ஹீரோஸ்ல உங்களுக்கு யார் பிடிச்சிருக்கு? ட்ரெண்டிங் ஒரு யங்ஸ்
எனக்கு தனுஷ்.
தனுஷ் சார் பிடிக்கும். ஏன், எதனால தனுஷ்?